அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. குறிப்பாக யாருக்கெல்லாம் கடன் சுமை கழுத்தை நெரிக்குதோ, கடன் பிரச்சனையால் நாங்கள் ரொம்பவுமே கஷ்டப்படுறோம், மேலும் தீராத நோயினால் நாங்கள் அவதிக்குள்ளாகி இருக்கோம், தொடர்ந்து வீட்டில் ஏதாவது சண்டை சச்சரவுகள் வருது, பிரச்சனைகள் கஷ்டங்கள் தலைவிரிச்சு ஆடுது, எங்களுக்கு இதிலிருந்து விடுதலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சிம்பிளான பரிகாரத்தை செஞ்சீங்கன்னாவே போதும், அற்புதமான பல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஏற்பட்டு உங்களுடைய பிரச்சனைகளானது சீக்கிரமாகவே வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் எப்பவும் சொல்கிறது தான், ஒரு சில நாட்களுக்கு வந்து விசேஷமான சக்திகள் வந்து உண்டு. அந்த நாளில் நம்ம லேசாக ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தோம் அப்படிங்கும்போது அதில் வந்து நமக்கு வெற்றி உண்டாயிடும். அந்த மாதிரி ஒரு நாள் தான் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் இந்த நாளில் நமக்கு 3 கிரக சேர்க்கைகள் வந்து இருந்தது. ஏற்கனவே நான் இது குறித்து நேற்று இரவே கூட வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதெல்லாம் பார்த்துருப்பீங்க, அதன்படி வந்து நீங்கள் செஞ்சுருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அதை தாண்டி இன்றைக்கி நமக்கு சித்திரை மாதத்திற்குண்டான தேய்பிறை பிரதோஷமானது இருக்குது. வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் இது தேய்பிறை பிரதோஷமாக இருக்குது. தேய்பிறை பிரதோஷ நாளில் நம்ம சிவபெருமானிடமும் நந்தி பகவானிடமும் நமக்கு இருக்கக்கூடிய கடன் முதலிட்ட பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும்னு சொல்லி வேண்டிக்கணும். அதாவது கடன் நீங்கணும், நோய் நீங்கணும், கஷ்டம் நீங்கணும், கவலைகள் நீங்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்க வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாகவும் கோவில்லையோ வீட்டிலேயோ மாலை 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே உள்ள பிரதோஷ வேலையில் நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலமாகவோ அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்களோ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம், எங்கேருந்து செய்யணும், எப்படி செய்யணும், தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் எங்கேருந்து வேணாலும் செய்யலாம். அதாவது இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தாலும் செய்யலாம், இல்லை இப்போ விடுமுறை நாட்களாக இருக்கிறதுனால அம்மாவுடைய வீடு, சொந்தக்காரங்களுடைய வீடு அந்த மாதிரி எங்கேயாவது தங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் அங்கேருந்தும் நீங்கள் இதைய தாராளமாக செய்யலாம். அடுத்து இது செய்வதற்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லை. இப்போ பிரதோஷ வேளையில் நீங்கள் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் சுத்தமாக இருக்கணும், பீரியட்ஸ் இருக்கக்கூடாது, அசைவம் சாப்பிட்ருக்கக்கூடாது. அதே போல் வீட்டில் நீங்கள் சிவபெருமான் மந்திரம் சொல்கிறீங்க, வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும்போதும் நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஆனால் இந்த பரிகாரத்துக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, பரிகாரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு மறக்காமல் டைப் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமக்கு வீட்டில் வந்து ஐஸ்வர்யம் பெருகும், செல்வ செழிப்பு வந்து உண்டாகும், நல்ல ஒரு ஆடை ஆபரணம் பண சேர்க்கை எல்லாமே வந்து உண்டாகும். ஜஸ்ட் அப்படியே வீடியோ பார்க்கும்போது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக, ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக, ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக. மறக்காமல் வந்துட்டு இது பண்ணுங்கள். ஏன் நான் வந்துட்டு டைப் பண்ண சொல்கிறேன் இந்த மந்திரத்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுடைய அம்சம் தான் ஐஸ்வரேஸ்வரர். அவர் தான் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு வந்துட்டு செல்வத்தை வாரி வழங்கினவர். இன்றைக்கி மகாலட்சுமி தாயாரினுடைய வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால, சிவபெருமானுக்குரிய பிரதோஷமும் இருக்கிறதுனால இந்த மந்திரத்தை நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுறது உங்களுக்கு கோடான கோடி புண்ணியத்தை வந்து தரும், உங்களுடைய செல்வ செழிப்பையும் வந்து அதிகப்படுத்தும். அதனால் மறக்காமல் டைப் பண்ணிடுங்க. சரி, இப்போ பரிகாரத்தை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை நீங்கள் மாலை 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே உள்ள இந்த பிரதோஷ வேலையில் செய்கிறது சிறப்பு. அதாவது இந்த 90 நிமிடங்கள் 1.5 மணி நேரம் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கிறது சிறப்பு. இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. நல்ல பியூர் ஒயிட்டாக இருக்கணும். அதுதான் சுக்கிரனுடைய அம்சம். அதில் எந்த ஒரு கோடுகளோ கிழிசலோ எந்த ஒரு புள்ளியோ அந்த மாதிரிலாம் இல்லாத மாதிரி நல்லதாக எடுத்துக்கோங்க. ஒரு உள்ளங்கை அளவுக்கு நீங்கள் இதையை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் எழுதுவதற்கு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு வந்து தேவைப்படுது. எத்தனை மிளகு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 6 மிளகு இருந்துச்சு அப்படின்னாவே போதும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். ஏன்னா இந்த மிளகுக்கு வந்து விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை வந்து உண்டு. மேலும் கடன் பிரச்சனை, கஷ்டங்கள், எதிரி தொல்லை எல்லாத்தையுமே நீக்கும். கூடவே பணவரவையும் அதிகப்படுத்தி தரும், செல்வத்தையும் வந்து சேர வைக்கும். மேலும் ஆபரணங்கள் சேர்வதற்கான யோகத்தையும் வந்து கொடுக்கும். 6ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்குவதன் காரணம் வந்து உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி வந்து சுக்கிரனுக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 6. அதனால தான் இந்த எண்ணிக்கையில் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ வந்து எண்ணி 6 மிளகு உங்களோட வீட்டு சமையல் அறையில் இருக்கிறதையே நீங்கள் எடுத்துக்கலாம். புதுசாக வாங்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்து ஒரே ஒரு சூடம் வந்து நமக்கு தேவைப்படுது. அதாவது கற்பூரம் இருக்குது இல்லையா, அது வந்து தேவைப்படுது. பச்சை கற்பூரம் கிடையாது. சாதாரணமாக நம்ம சாமிக்கு காட்டுவோம் இல்லையா, அந்த கற்பூரம் வந்து ஒன்றே ஒன்று நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இவ்வளவு தான் நமக்கு தேவையான பொருள். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் வந்து அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நான் இப்போ சொல்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் அந்த 1.5 மணி நேரத்துக்குள்ளே வந்து செய்யணும். குளிக்கலைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். இப்போ அந்த பேப்பரில் என்ன பிரச்சனை வந்து தீரணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்துட்டு நீங்கள் ஒரு வரியில் வர மாதிரி எழுதுங்க. இப்போ கடன்னா இந்த கடனை வந்து நீங்கள் கடன் தீர வேண்டும்னு எழுதலாம், இல்லைன்னா அந்த அமௌண்ட்டு கூட எழுதலாம். 10 லட்சம் கடன் தீர வேண்டும் அப்படின்னு கூட எழுதலாம். நோய்னா தீராத அந்த நோய் வந்து தீரணும், இல்லைன்னா கால் வலி தீரணும், கை வலி தீரணும், இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு மென்ஷன் பண்ணிக்கலாம். ஏதாவது கஷ்டங்கள் கவலைகள் இருக்குதுன்னா அதெல்லாம் வந்துட்டு நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு வரியில் வர மாதிரி எழுதுங்க. ரொம்ப லென்த்தாக எழுத வேணாம், ஒரு வரியில் வர மாதிரி டக்குன்னு வந்துட்டு நீங்கள் எழுதிருங்க. ரெட் கலர் தான் வந்து பயன்படுத்தணும், அதை பயன்படுத்தி எழுதிருங்க. அதுக்கு கீழே இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க, இந்த சிம்பிளை வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. இது அப்படி எப்படி இருக்கோ அப்படியே பார்த்து நீங்கள் பொறுமையாக வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. இது வந்து நம்மளுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடியது, குறிப்பாக கடன் பிரச்சனைகளை நீக்கக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு ஒவ்வொரு மிளகா பொறுமையாக இந்த பேப்பரில் வந்து நீங்கள் வைக்கணும். வைக்கும்போது நீங்கள் என்ன பிரச்சனை தீரணும்னு அந்த பேப்பரில் எழுதுனீங்களோ அதையவே சொல்லி சொல்லி வைங்க. 10 லட்சம் கடன் தீர வேண்டும், 10 லட்சம் கடன் தீர வேண்டும் அப்படி சொல்லிகிட்டே வந்து வைங்க. இல்லைன்னா என்ன எழுதுனீங்களோ அதை சொல்லிக்கிட்டே வந்து வைங்க. அதன் பிறகு இந்த கற்பூரம் இருக்குது இல்லையா, அந்த கற்பூரத்தையும் நீங்கள் வந்து இந்த மிளகோடையே வச்சுருங்க. வச்சுட்டு இந்த பேப்பரை வந்து நீங்கள் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. இப்போது கையில் பர்ஸ் இருக்குன்னா பர்ஸில் வச்சுக்கோங்க, இல்லை ஹேண்ட்பேக் வச்சுருக்கீங்கன்னா ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க. எங்கே வசதியோ அங்கே வந்து வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம தொடர்ந்து 3 நாட்கள் நம்ம கூடவே வந்து வச்சுக்கணும். வேற எங்கேயும் மாற்றி மாற்றி வைக்கக்கூடாது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை, வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா நமக்கு அமாவாசையானது வருது. அதனால் 3 நாள் வரைக்கும் இது உங்கள் கூடவே வச்சுக்கோங்க. மூன்றாவது நாள் அதாவது அமாவாசை வரும் இல்லையா, அந்த நாளில் நம்ம எப்படியும் வந்து கண்டிப்பாக திருஷ்டி பரிகாரம் அப்படின்னு ஒன்று வந்து செய்வோம். நம்மளுடைய கஷ்டங்கள் போக்கக்கூடிய பரிகாரமும் வந்து செய்வோம். எப்போ செய்வோம்னு பார்த்திங்கன்னா மாலை 6 மணிக்கு மேலே சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு செய்வோம். அப்படி பார்க்கும்போது நமக்கு ஞாயிற்றுக்கிழமையில் மாலை 6 மணிக்கு மேலே இரவு ஒரு 11 மணிக்குள்ளே இந்த இருக்குது பாருங்கள், இந்த பேப்பரில் நம்ம இதை மடித்து வச்சோம் பாருங்கள், இதை நீங்கள் எரிச்சிடணும். எப்படி எரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை உங்கள் கையில் மடிச்சுட்டு கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு வீட்டுக்கு உள்ளே நின்னாலும் சரி வெளியே நின்னாலும் சரி உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் 3 முறையும், வலதுபுறம் இருந்து இடதுபுறம் 3 முறையும், மேலிருந்து கீழே 3 முறையும் சொல்லி உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும்னு மனதார வேண்டிக்கிட்டு இதை வந்து நீங்கள் அப்படியே ஏற்றி வச்சுடுங்க. அதாவது அந்த கற்பூரம் இருக்குது இல்லையா, அதை ஏற்றி வச்சுடுங்க. இந்த கற்பூரம் எரியும் போது இந்த மிளகும் வந்து எரியும். இல்லைனா நீங்கள் நிறைய பேப்பர் யூஸ் பண்ணி எரிக்கலாம், அதெல்லாம் உங்களுடைய விருப்பம் தான். மொத்தத்தில் இந்த மிளகு அந்த கற்பூரம் ரெண்டு எரிஞ்சிச்சு அப்படின்னாவே போதும். கூடவே இந்த சிம்பல் உங்களுடைய கஷ்டங்கள் நோய்கள் எழுதுறீங்க இல்லையா, அந்த பேப்பரும் வந்து எரிஞ்சு போயிடும். அதன் பிறகு நீங்கள் இதை எங்கேயாவது தூக்கி போட்டுடலாம். இப்போ அகல் விளக்கில் வச்சு தான் இதை எரிச்சிங்கங்கும்போது அதை வந்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிட்டு அகல் விளக்கை கழுவி வேறு ஒரு பரிகாரத்துக்கு கூட பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் சக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை எல்லாருமே இன்றைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.